ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சனிக்கிழமை, குட்டீஸுங்களுக்கெல்லாம் லீவு. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பெஷல் ரெசிபீஸ் என்னென்னங்கிறதெல்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் சீரகம், மிளகு, சோம்பு மூணையும் போட்டுட்டு 2 வரமிளகா போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. என்ன குழம்பு செய்ய போகிறோன்னா சேனக்கிழங்கு தாங்க. புளிக்குழம்பு மாதிரி இல்லைங்க, மட்டன் குழம்பு ஸ்டைலில் நம்ம அந்த சேனக்கிழங்கு வச்சு ஒரு குழம்பு ரெசிபி செய்ய போகிறோம். Morning பூரிங்க, அதுக்கு உருளைக்கிழங்கு நான் கூடவே வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போது எடுத்து வச்சுருக்கக்கூடிய பொருள்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் பாவக்காய் பொரியலுக்கு. பாருங்கள், எல்லாமே நான் நீட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது ஒரு மண் சட்டியில் எண்ணெய் கொஞ்சமாக விட்டு கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சேனக்கிழங்கை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு குழம்பு செய்யும்பொழுது டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரம் நல்லா வெந்து வந்துடும். இப்போது வதக்கின மீதி எண்ணெயிலே நம்ம கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். மீதி இருக்கக்கூடிய 2 ஸ்டவ்வையும் ஆன் பண்ணிடலாம். ஒன்றில் பாகற்காய் பொரியல், இன்னொன்றில் உருளைக்கிழங்கு குருமா. பூரிக்காக ஸ்கூல் டைமில் எப்பயும் டைம் ஆகிடுங்கிறதுனால இட்லி தோசைன்னே ஓடுங்க. அதனால இன்றைக்கி லீவுங்கிறதுனால பூரி செய்ய போகிறோம். 2 பாத்திரத்துலேயும் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். இதில் கடுகு வெடிச்சிடுச்சு. இப்போது லைட்டாக சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். பாகற்காய் பொரியலுக்கு ஒரு 10 போல் பூண்டு தோலை உரிச்சிட்டு ரொம்ப பொடியாக நறுக்கிட்டு எண்ணெயில் ஆட் பண்ணிடுங்க. சேனக்கிழங்கு குழம்புக்கு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி ஆட் பண்ணிடுங்க. பூண்டு நல்லா நிறம் மாறி வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். சிம்மில் வச்சுருங்க. குருமா செய்கிறதுக்கு கடுகு வெடித்த உடனே சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கூடவே நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு 3 மிளகா வரமிளகாவும் கிள்ளி போட்டுக்கோங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதெல்லாம் இப்போது நல்லா வதங்கி வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க, அது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது பொடியாக நறுக்கின பாகற்காயை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாகற்காயை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மெத்தடில் பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிடுங்க. இந்த பாவக்காய் பொரியல் சுட சுட சாதம் இருந்ததுன்னா போதுங்க. சாதத்தை கூட பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், வேறு எதுவுமே தேவைப்படாது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, மசாலாலாம் வதக்கணும் இல்லைங்களா, அதை அரைச்சிட்டு நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம் சேனக்கிழங்கு குழம்புக்கு. இதை நல்லா பிரட்டி விட்டுடலாம். இப்போது சிம்மில் வச்ச பாவக்காயை அப்பப்போ நல்லா பரட்டி விட்டுறணும். நல்லா சிம்லேயே தாங்க வேகணும். இப்போது வறுத்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய சேனைக்கிழங்கு ஆட் பண்ணிடலாம். கூடவே தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக மசாலா பொருட்கள்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு நான் இடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம குருமாவுக்கு இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள் தேவைக்கேற்ப பாகற்காய்க்கு ஆட் பண்ணிக்கலாம். தூள் உப்பும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அது சிம்லேயே நல்லா வதங்கட்டும். எந்த அளவுக்கு வதங்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கசப்பும் நமக்கு குறைய ஆரம்பிச்சிரும். இப்போது சேனைக்கிழங்கு குழம்புக்கு மஞ்சள் தூள், காரத்திற்கேற்ப மிளகாத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். கலந்து விட்டுட்டு ரொம்ப திக்காக இருந்தால் தண்ணி இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நல்லா கொதித்து நமக்கு வெந்து வரணும். ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போது உருளைக்கிழங்கு குருமாவும் பார்க்கலாங்க. இதுக்கு நான் கடலை மாவு ஆட் பண்ணலை. பொட்டுக்கடலையும் சோம்பும் கலந்து நான் நைஸாக பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதிலிருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு தண்ணி விட்டு கரைச்சிட்டு பெரிய டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப கல்லுப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை நாம் இப்போ நல்லா கொதிக்க வச்சிடலாம். கடலை மாவுக்கு பதிலாக இந்த மாதிரி பொட்டுக்கடலை ஆட் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது சேனக்கிழங்கு குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. நான் கொஞ்சமாக தேங்காய், சோம்பு, இஞ்சி பூண்டு விழுது இது எல்லாத்தையும் நான் அரைச்சி வச்சுருந்தேன். அதை நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிடலாம். மிக்சி ஜார் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு வேக விட்டுருங்க. இது வந்து பாகற்காய் பொரியலுக்கு பாகற்காய் முக்கால் பதம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் இது எல்லாத்தையும் நான் வதக்கி இந்த ஸ்டேஜில் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போது குருமாவுக்கு தோலை உரிச்சின்னு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரட்டும். பாகற்காய் முக்கால் பதம் வதங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம்லாம் வதக்கி போட்டு செய்யும் பொழுது நம்ம சாப்பாட்டு கூட பிசைஞ்சு சாப்பிடும் பொழுது அங்கங்கே க்ரன்ச்சியாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். இப்போது 3க்குமே நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். பாகற்காய் பொரியல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இப்போது உருளைக்கிழங்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. உப்பு காரம்லாம் செக் பண்ணிடுங்க. இந்தாண்ட சேனைக்கிழங்கு குழம்பும் நமக்கு கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் பிளேட் போட்டு மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்துட்டோம்னா நமக்கு சூப்பரான குழம்பு ரெடி ஆகிடும். பூரிக்கு மாவு பிசைஞ்சாச்சு. மதிய சாதத்துக்கு ரைஸ் ஊற வச்சாச்சு. ரசம் வைக்கணும். அவ்வளோதாங்க இன்றைக்கான ரெசிபீஸ்லாம். சேனைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாவக்காய் பொரியல், அடுத்ததாக பூரிக்கு குருமா. Morning டிஃபன் சாப்பிடும்பொழுது சூடாக தோசையும் பூரியும் நாங்கள் போட்டுக்கிட்டோம். அவ்வளோதான் இன்றைக்கான ரெசிபீஸ்லாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.